ஹலோ.
சார் வணக்கம் சார், ரங்கநாதன் சார்.
ஆ.
ரங்கநாதன் சார்.
ஆமா.
சார் என்னோட பேர் சார், ஹைதராபாத்ல இருந்து.
சொல்லுங்க.
சார் நம்ம ஒரு சேனல் வச்சிருக்கோம் சார், பொலிட்டிக்கல், அது சினிமா அண்ட் பொலிட்டிக்கல் ரெண்டுமே பண்றோம்.
ம்.
ஸோ அதுல உங்களோட நேர்காணல் ஒன்று இந்த வீக் நாங்கள் சென்னை வரோம் சார். ஸோ நீங்கள் என்ன கமர்ஷியல்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா நம்ம நேராக வந்து எடுத்துடலாம் சார்.
டேட் எப்போ?
இல்லை, நீங்கள் சொல்கிற டேட் தான், அதுக்கு உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு தான் நாங்கள் வரோம். ஏன்னா மிச்ச ஒர்க்கெல்லாம் எங்களோட அலைன்மெண்ட் தான். ஸோ நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி we will plan. எங்களுக்கு என்னன்னா டிஎம்டிகே அகைன்ஸ்டாக பேசுகிற மாதிரி வேணும் சார்.
அது எது எது?
தேமுதிகக்கு அகைன்ஸ்டாக பேசுகிற மாதிரி வேணும்.
No problem, no problem.
ஆமாம், ஏன்னா இப்போ நீங்கள் ரீசெண்டாக ஒரு வீடியோ பேசியிருக்கீங்க, அது நல்லா போயிருக்கு.
ம்.
ஸோ அதனால தேமுதிக அண்ட் பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள அட்டாக் பண்ணி பேசுகிற மாதிரி வேணும் சார்.
சரி.
ஒரு ரெண்டு கண்டென்ட் வேணும். நீங்கள் கமர்ஷியல்ஸ் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் ஸ்பாட்லேயே பே பண்ணிடுவேன்.
ம். 5 வாங்கிட்டு இருக்கேன்.
5000 வாங்குறீங்களா சார்?
ஆமாம், ரெண்டு. ஆமாம்.
சரி, ஓகே. எதுவும் டிஸ்கவுண்ட் எதுவும் பண்ண முடியுமா சார் பாசிபிளா?
இல்லை, உங்களுக்கு ரெண்டு கண்டென்ட் தர வேண்டி இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம்,
அப்போ சரியா இருக்கும்.
நம்ம கொஞ்சம் வைரல் கண்டென்ட்டே எடுத்துக்கலாம்ல சார்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay, fine sir, thank you sir. நான் இப்போ டேட் மட்டும் நான் உங்களுக்கு செக் பண்ணி சொல்லுங்கள் சார், நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரொசீட் பண்ணிடலாம்.
இல்லை, உங்களுக்கு எந்த டேட்டுக்குள்ளே வேணும்னு சொன்னால் அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்.
சரி, அப்போ நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன் சார். டேட் மட்டும் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஆ, okay okay sir, thank you.
Okay okay.